Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 1 வீக் முன்னாடி தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் டேப்ஸ் அப்படின்ற ஒரு pension scheme வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை பற்றி தான் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இப்போ கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணின்னு இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை இதுக்கப்புறம் ஜாயின் பண்ண போகிறவங்களுக்கும் சரி, ரொம்ப வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மஸ்ட்டாக இந்த வீடியோவை அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேப்ஸ்ன்ட்டு அதாவது தமிழ்நாடு அஷூர்டு pension scheme அப்படின்ட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அதற்கான அஃபிஷியல் GO தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இங்கிலீஷில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு தமிழ்லையும் நான் உங்களுக்கு காட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? இது ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஃபஸ்ட்டு வந்து அதுதான் அஷூர்டு pension scheme இல்லையா, நிலையான ஓய்வூதிய சலுகைகள். அது என்னென்னலாம் கொடுத்தாங்கன்னு ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க ஜிஓவில். அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இந்த பாயிண்ட் சொல்லியிருந்தாங்க டேப்ஸில் வந்து. அதுதான் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரசு ஊழியர்கள் ஜாயின் பண்ணுறாங்க இல்லையா, லாஸ்ட்டாக அவங்க வந்து ரிட்டையர் ஆகும்போது அவங்களோட சம்பளத்தில் 50% வந்து உங்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியமாக வந்து கொடுக்கப்படும் அப்படின்ட்டு. நீங்கள் மாதம் வந்து லாஸ்ட்டாக ஒரு 75,000 இல்லை 70,000 வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து 35,000 ரூபாய் மாதம் மாதம் நீங்கள் ரிட்டையர் ஆன அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு பென்ஷன் வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது கூட டியர்னஸ் அலவன்ஸ், அதாவது அகவிலைப்படி, அதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா உங்களது 10% வந்து உங்களது மாதம் மாதம் சம்பளத்தில் வந்து பிடிப்பாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கூடுதல் நிதி தேவை வந்து ஏற்படும். அதை வந்து தமிழ்நாடு அரசே வந்து செய்யும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி வந்து பென்ஷன் வாங்கின்னு இருக்கிறவங்க, இந்த டேப்ஸ் மூலமாக பென்ஷன் வாங்கின்னு இருக்கிறவங்க அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா 60% மாதாந்திர ஓய்வூதியம். அதாவது நீங்கள் இப்போது 1,00,000 ரூபாய் வாங்குறீங்கன்னா, சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், சரி 10,000 ரூபாய் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு 6,000 ரூபாய் வந்து நீங்கள் இறந்துட்டாலுமே, ஆல்ரெடி பென்ஷன் வாங்கின்னு இருக்கிறவங்க இறந்துட்டாலுமே அவங்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து தகுதியான குடும்ப உறுப்பினர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுதான் ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது அவங்களோட குடும்ப உறுப்பினர் வாங்குறதுக்கு. அதுக்கேற்ற மாதிரி தகுதியான குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்ட்டு தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் பென்ஷன் வாங்குறீங்கன்னா அதுலேயுமே அந்த டியர்னன்ஸ் அலவன்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து 6 month once வந்து ஏறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாபில் இருக்கும்போதே ரிட்டையர் ஆனீங்கன்னாலோ இல்லை வந்து இறந்துட்டாலோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பென்ஷன் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபாய் வந்து உங்களுக்கு அந்த பணிக்கொடைன்னு சொல்லுவாங்க, அது வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அதாவது ஜாபில் இருக்கும்போதே நீங்கள் இறந்துட்டாலோ இல்லை வந்து ரிட்டையர் ஆனாலுமே உங்களுக்கு அந்த 25 லட்ச ரூபாய் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 1/1/2026 ஓகேவா, இந்த வருஷத்துலேருந்து யார் யாரெல்லாம் வந்து அரசு ஊழியர்களாக ஆகிறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே டேப்ஸு தான் வந்து கட்டாயம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் தான் வந்து ஜாயின் ஆவீங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடியே வந்து சிபிஎஸ் மூலமாக வந்து நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணியிருப்பீங்க, இதுக்கு முன்னாடி இருந்துச்சு இல்லையா, அதுக்கு முன்னாடி, சரியா? அதில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணின்னு இருந்தாலுமே இப்போ 1/1/2026க்கு அப்புறம் நீங்கள் வந்து ரிட்டையர் ஆனீங்க அப்படின்னாலுமே அந்த டேப்ஸுக்கு கீழே தான் வந்து வருவீங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ புதுசாக ஸ்கீம் சொல்லியிருந்தாலே இப்போ பெனிஃபிட்டு அதுக்கு கீழே தான் வந்து வருவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 1/1/2026க்கு முன்னாடி ஒர்க் பண்ணிருக்கிறவங்களும் சரி, இந்த சிபிஎஸ்க்கு கீழே இருக்கிற அனைத்து அரசு ஊழியர்களும் சரி, ஓகேவா, நீங்கள் வந்து ஓய்வு பெறும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் டேப்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து சிபிஎஸும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? அதனால் வந்து பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எந்த ஸ்கீம் வந்து பெஸ்ட்டாக படுதோ நீங்கள் தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டேப்ஸ் வந்து நல்லா இருக்குமா, இல்லை இதுக்கு முன்னாடி சிபிஎஸ் வந்து நல்லா இருக்குமா, இல்லை அதுக்கு முன்னாடி ஒரு பென்ஷன் ஸ்கீம் அது வந்து நல்லா இருக்குமான்ட்டு நான் ஆல்ரெடியே கம்பேரிஷன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நிறைய வியூஸுமே வந்து போச்சு. அதை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட்டுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து நீங்கள் சிபிஎஸ்சில் தான் வந்து ஒர்க் பண்ணியிருப்பீங்க. இதுக்கப்புறம் வந்து டேப்ஸ் வந்து வந்துடுச்சு இல்லையா, அது வந்து நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறப்போ பார்த்தீங்கன்னா டேப்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குறைஞ்சபட்ச ஓய்வூதிய உரிமையும் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதே கேட்டகரியில் இருக்கிறவங்க உங்களோட பென்ஷன் வந்து வருது இல்லையா, அதனோட ஒரு பகுதியை வந்து மாற்றிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் அது உங்களுக்கு தேவையான மாதிரி இந்த டேப்ஸோ இல்லை வந்து சிபிஎஸோ அதுக்கேற்ற வந்து மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த அஃபிஷியல் ஜிஓவில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே வேணால் லிங்க் கொடுக்குறேன். சரியா? நீங்கள் படிக்கிறவங்க படித்து பார்த்துக்கலாம். பட் நான் உங்களுக்கு தமிழில் கன்வே பண்ணி இதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதை தான் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணேன். இன்னுமே வந்து டீட்டெயில்டாக வேறு ஏதாச்சுமே ரிலீஸ் பண்ணால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.